அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா கூட, அவங்க சொல்ற கருத்த வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ந்து பாருங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா, உங்கள நீங்களே வந்து பரிசோதிச்சு பார்க்குற மாரி தான். ஒரு ஒருத்தவங்க வந்து தேவையில்லாம ஒரு கமெண்ட்ஸ் உங்களுக்கு சொல்றாங்க அப்படின்னா, அது ஒரு அம்மாவே சொன்னாலும் சரி, அப்பாவே வந்து சொன்னாலும் சரி, "நீ போட்டிருக்க ட்ரெஸ் என்ன இப்பலாம் நல்லாவே இல்ல" அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு தடவ நீங்க அனலைஸ் பண்ணி பாருங்க. அதுக்கு பதில் ரிப்ளை நீங்க குடுக்கணும்னு அவசியம் இல்ல. போதுமே ஆனா உங்களுக்கெல்லாம் என்னம்மா இந்த காலத்துல இல்ல நீங்க நாங்கலாம் லேட்டஸ்ட் ட்ரெண்ட்ல இருக்கோம் அப்படின்னு நீங்க அப்படி பேசுனீங்கன்னா, உங்களுக்கு தான் வந்து அதுல வருத்தமே தவிர, அம்மா அப்பாவுக்கு வருத்தம் அதிகமா இல்ல. அதனால என்ன சொன்னாலும் கேளுங்க. யார் என்ன சொன்னாலும் கேளுங்க. ஆனா கேட்டுக்கிட்டே இருக்காதீங்க. அதுதான் நம்ம சொல்லக்கூடிய மந்திரம். மத்தவங்க என்ன சொல்றாங்களோ கேளுங்க. அது உங்களோட திறமைக்கு முன்னேற்றமான பாதையில கொண்டு போகுமான்னு பாருங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா, எப்ப பார்த்தாலும் நீங்க கத்திக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, அப்படியான்னு சொல்லிட்டு லிசன் பண்ணுங்க. நம்ம ஏன் கத்துறோம்? எதுக்கு கத்துறோம்? எந்த மாதிரி சிச்சுவேஷன்ல அதிகமா இந்த மாதிரி கத்துற மாதிரி பேசுறோம்? அப்படின்னு யோசனை பண்ணுங்க. கட்டுப்பாடு இல்லாம எப்ப நீங்க கோவப்படுறீங்கன்னு பாருங்க. கண்டிப்பா உங்களையே வந்து நீங்க இம்ப்ரூவ் பண்ண முடியும். இப்படி வந்துட்டு சில டைம் பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளேயே வந்து.